பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்குமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது மகனுக்கு செய்த உபதேசத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் வினவினார்கள். அவசியம் அறிவித்து தாருங்கள் நாயகமே என்று சஹாபாக்கள் கூறினார்கள். மகனே, உனக்கு இரு காரியங்களை செய்ய உபதேசிக்கிறேன், இரு காரியங்களை விட்டும் தடுக்கிறேன். செய்ய வேண்டிய காரியங்களில் முதலாவது லா இலாஹ இல்லல்லா என்று சொல்ல கட்டளையிடுகிறேன். ஏனெனில் இக்கலிமாவை தராசின் ஒரு தட்டிலும் 7 வானங்கள் 7 பூமிகளையும் மற்றொரு தட்டிலும் வைக்கப்பட்டால் கலிமாவின் தட்டு கனத்தால் தாழ்ந்துவிடும். அவ்வாறே 7 வானங்கள் 7 பூமிகளை தடுப்பு வளையமாக்கினாலும் இக்கலிமா அதை உடைத்து கொண்டு அல்லாஹுவிடம் சென்றடையும். செய்ய வேண்டிய காரியங்களில் இரண்டாவது சுபஹானல்லாஹில் அதீமி வபிஹம்திஹி என்ற தஸ்பீகை ஓதும்படி கட்டளையிடுகிறேன். ஏனெனில் இது அனைத்து படைப்பினங்களின் வணக்கமாகும். இதன் பரக்கத்தாலேயே அவற்றின் தேவைகள் நிறைவேற்றப்படுகின்றன. மேலும் இரு காரியங்களை விட்டும் உன்னை விலக்குகிறேன். ஒன்று இணை வைத்தல், மற்றொன்று பெருமையடித்தல். ஏனெனில் இவ்விரு தீய காரியங்களும் அடியானை அல்லாஹு தாலாவை விட்டும் தூரமாக்கக்கூடியவை என ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் மகனுக்கு உபதேசித்தார்கள். நூல் பஸ்ஸார்.